ரஷ்யா எனும் பரந்து விரிந்த தேசத்தின் சக்தி வாய்ந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் விளாடிமிர் புட்டின் சிறு நாடுகளின் தலைவர்களுக்கு கூட எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல் அவர்களுக்கு உரிய மரியாதை அளிப்பதற்கும் அவர்களுடன் சகஜமான அணுகுமுறையை வைத்துக் கொள்வதற்கும் என்றுமே தவறியதில்லை. இதனால்தான் பல ரஷ்ய விரோத மேற்கத்திய நாடுகள் புட்டினை ஒரு சர்வாதிகாரியாக காட்ட எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது இந்தியா, சீனா உட்பட ஆசிய நாடுகளில் எடுபடவில்லை. சிறு தேச தலைவர்களை கூட புட்டின் எப்படி மதிக்கிறார் என்பதற்கு சமீபத்திய எடுத்துக்காட்டுதான் இது. கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி ரஷ்யா சென்றிருந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸின் ஜனாதிபதி முகமது பின் சாயித் ஜனாதிபதி புட்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு புறப்பட்டார். அப்போது புட்டின் ஜனாதிபதி ஷேக் முகமது சாயிதை மரியாதை நிமித்தமாக வழி அனுப்பும் போது அனைத்து புரோட்டோகாலையும் மீறினார். அதாவது விடைபெற்ற ஷேக் முகமது சாயிதை கட்டி அணைத்த புட்டின் அவரது கார் வரை கூடவே சென்று அனுப்பி வைத்தார். இதற்கிடையில் ஜனாதிபதி ஷேக் முகமது ஏதோ பேச அப்போது அவரை விட உயரமான மேடையில் நின்றிருந்த புட்டின் உடனே கீழே இறங்கி அவருக்கு இணையாக நின்று கொண்டார். ஒரு வல்லரசு நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தாலும் ஒரு சிறு தேசத்து தலைவரிடம் புட்டின் காட்டிய இந்த தாழ்ச்சி, எளிமை, கனிவு ஆகியவை புட்டின் வெறுப்பாளர்களை கூட பாராட்ட வைத்துள்ளது.